இல்ல, சுகாதார ரீதியாக ஏற்கனவே டாக்டர்மாரை விட்டு பரிசோதிச்சாச்சுன்னு சொன்னீங்க. அதுக்கு இப்ப சின்ன குஞ்சுகள் தான் அதிகம், சின்ன பிள்ளைகள்.
இப்ப நாங்கள் கேட்கிறோம் என்னன்னா, அவங்கள வந்து கரைக்கு எடுத்து இப்ப சாப்பாடு கொடுக்க
இல்ல இல்ல, அவை வந்து தங்களுடைய ஒரு இதன்படிதான் செய்யணும். நேவி வந்து ஆக்களை அங்க கொண்டு போய் சேர்க்க போதுன்னு தான் சொல்லுது. ஆனா சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கிப்பட்ட மாதிரி இயலா தன்மையோட ஆக்கள் இருக்குது.
அவங்களுக்கு இப்ப எத்தனை நாள் பயணம் என்று உங்களால சொல்ல
அது இப்ப அதுல கேட்கக்கூடிய மாதிரி இல்ல. கடல் சீற்றத்தினால பக்கத்தை அணைச்சு போட்டோட அணைச்சு சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது. அதுல இருந்த நேவிகளும் பார்த்து கொண்டிருக்கணும். அதால மனிதாபிமான ரீதியான ஒழுங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க?
அது மியன்மார் என்று சொல்லுவேன். இப்ப நாங்கள் அதுல அவையோட அப்படி கதைக்கக்கூடிய மாதிரி நிலைமை இல்லை.
மொழி பிரச்சனை.
மொழி பிரச்சனை போக அந்த சாப்பாடை அவையை கொடுத்துட்டு நாங்கள் திரும்புற நிலைமை தான் இருந்தது.
அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? இப்ப ஸ்ரீலங்காவை வந்திருக்கிறாங்களா, உங்களோட
இல்ல, அவங்களோட இப்ப ஆறுதலா கதைக்க முடியாது.
கதைக்க முடியாது.
முதல் தேவை உணவு. உணவை கொடுத்தாச்சு.
சரி, நீங்கள் இப்ப போய் பார்த்துருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது?
ஆறுதல் என்ன, உணவை கொடுத்து தான் ஆறுதலை. அந்த மருத்துவ கட்டமைப்பை ஏற்கனவே பார்த்தபடியால, எல்லாரும் டாக்டர்மார் போய் பார்த்தபடியால அது சீரா இருக்கு. மற்றது நான் திரும்பவும் சொல்றேன், சின்ன குழந்தைகள் கூட இருக்கு, நியாயமான குழந்தைகள், சிறியவர்கள், மற்ற இயலாமல் இருக்கணும்ன்றது தெரியுது. உணவு கொடுக்கப்பட்டது. ஆனா திரும்ப அவியல் கடற்படையால கொண்டு செல்ல கூடிய வகையில இருக்குன்னு எனக்கு சொன்னோம். அப்ப அதால அது யோசிக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் கேட்டேன், முதல் இங்க கதை கேட்க என்ன சாக வச்சுட்டு எடுக்க புரியலன்னா இப்போ போய் பார்க்கல.
அவையில சார், இப்ப அவையில உள்ள எடுக்கிறதுல எங்க நாட்டுல எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்ல அவங்க விரும்பி
அவியல் என்னென்றால் இது அப்படியே திரும்பவும் சொல்றேன், சுகாதார பகுதியால பார்த்ததால அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு அவை சொல்லுவேன். நானும் இப்போ பார்த்த அளவில் அப்படி பிரச்சனை இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவ தாங்கள் கொண்டு போகக்கூடிய வழியை தான் பார்க்கிறேன்.
அதுக்கான பாதுகாப்பு நேவி வழங்கி கொண்டு
நேவி வழங்கி கொண்டு நேவி அங்கே நின்றது. அப்புறம் எங்களோட போட்லேயும் வந்தது. மற்றது இங்கேயும் உணவு கொண்டு போய் கொடுக்குற ஒழுங்குகள்ல இருந்தது.
இதுல உங்களை அண்ணளவா எத்தனை பேர் என்று உங்களால சொல்ல முடியும்?
100க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்குது. அதை அடுக்கி வச்ச மாதிரி கிடக்கு ஆட்கள். என்னத்துக்கு போனீங்கள் வந்த நீங்கள் என்று கேட்கக்கூடிய நிலையில அதுல இல்லை. ஏனென்றால் முதல் உணவு தேவையை பூர்த்தி செய்து அவிகளை காப்பாற்ற வேண்டிய கட்டம் இருக்க நாங்கள் இதுல போய் பேட்டி எடுத்துக்கொண்டு நிக்கலாம்.
இப்ப சீரற்ற காலநிலை இருக்குது. இதே படகுல அவங்களை அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிருக்கேன்.
இல்ல, அவன் நேவி வருதான்.
நேவி
வருதான், கொண்டு தாங்கள் பாதுகாப்பா கொண்டு போகணும்னு சொல்லுவேன்.
வேலை பாதுகாப்பா எந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு?
இப்ப எல்லாம் இப்ப இது நீங்கள் சீற்றத்துக்குள்ள இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை.
சொல்லல. அதெல்லாம் சொல்ல முடியாது.
அடைஞ்சு வரைக்கும் எங்க இருந்து வந்த நேவிக்காரர்?
ஐயோ ராசா, இப்ப அவங்க